Hey guys, so இந்த வீடியோவில் நம்ம வந்து if else ஸ்டேட்மெண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இதை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு முன்னாடி இது எங்கே யூஸ் ஆகுது, எப்படி யூஸ் ஆகுது அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போது என்னோடய வெப்சைட் இருக்குன்னு வச்சுப்போம், ஓகேவா? இப்போ என்னோடய வெப்சைட்டில் வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு கோர்ஸை பை பண்ணியிருக்கீங்க, ஓகேவா? இப்போ ஒரு கோர்ஸை நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன காட்டும்? வாட்ச் ஆல் வீடியோஸ் அப்படின்னு காட்டும். இதே நீங்கள் வந்து கோர்ஸை வாங்கலை அப்படின்னா பை now அப்படின்னு சொல்லி காட்டும். ஸோ இது எப்படி வந்து சேஞ்ச் ஆகுது? வாங்கியிருந்தா அந்த ஸ்டேட்மெண்ட் ட்ரூவாக இருந்தால் வாங்கியிருந்தா வாட்ச் ஆல் வீடியோஸ் அப்படின்னு காட்டுது, வாங்கலை அப்படின்னா பை now அப்படின்னு காட்டுது. இதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, இதை எப்படி செட் பண்ணுறாங்க அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து என்னோட வெப்சைட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பிஹெச்பி தான் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன், ஓகேவா? நீங்கள் பார்த்தாலே தெரியும் என்னோட வெப்சைட்டோட ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் வந்து பிஹெச்பி தான். ஸோ நான் யூஸ் பண்ண அதே கான்செப்டை அப்படியே இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன கான்செப்ட் அப்படின்னா ரொம்ப ஈஸி. இந்த if else statement வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு விஷயம் வந்து ட்ரூவான்னு பார்க்கும், ட்ரூவாக இருந்தால் ஒரு விஷயம் பண்ணும், ஃபால்ஸாக இருந்தால் ஒரு விஷயம் பண்ணும். ஸோ இப்போ உங்களுக்கு குழம்பி இருக்கும் கண்டிப்பாக. நான் உங்களுக்கு வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இந்த கோடெல்லாம் எழுத்துருவோம், இதெல்லாம் இப்போ நமக்கு தேவையில்லை. இப்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா இஃப் அப்படிங்கிறது இந்த ஸ்டேட்மெண்ட், ஓகேவா? ஸோ if அப்படிங்கிறது இப்படி பண்ணுவாங்க, இதான், ஓகேவா? ஸோ இப்போது இஃப் அப்படின்னு போட்டுட்டு இந்த பேரந்திசிஸ் உள்ள இந்த மாதிரி ஒரு பேரன்ஸ் ஓப்பன் பண்ணிட்டு ஸ்பேஸ் விட்டு பிராக்கெட் போடுவாங்க. இப்போ இது உள்ள என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுவாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட் என்ன பண்ணும் அப்படின்னா ட்ரூ ஆர் ஃபால்ஸ், இந்த மாதிரி ட்ரூ அப்படின்னு இருக்கும், இல்லை அப்படின்னா ஃபால்ஸ் அப்படின்னு இருக்கும், ஓகேவா? இப்போ நம்ம வந்து எப்படி வந்து நம்பர்ஸு ஸ்ட்ரிங்ஸு அப்படின்னு இருக்குல்ல, அதே மாதிரி ட்ரூ ஆர் ஃபால்ஸ் அப்படிங்கிறது வந்து பூலியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க இதை வந்து வேரியபிளை கூட டிக்ளேர் பண்ணலாம். இப்போ பூலியன் ஈக்குவல் டு ட்ரூ இப்படி இப்படி கூட நீங்க டிக்ளேர் பண்ண முடியும். எப்படி வந்து நம்பர் ஒரு டைப் டேட்டா டைப்போ அந்த மாதிரி ஸ்ட்ரிங் ஒரு டேட்டா டைப்போ அதே மாதிரி ட்ரூ அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. நான் ஏன் இது வந்து உங்களுக்கு முன்னாடி சொல்லி கொடுக்கல அப்படின்னா முன்னாடி வந்து இதோட யூஸே உங்களுக்கு இல்லை, அதனால நான் சொல்லி கொடுக்கல. இப்போ இந்த இடத்துல வந்து பேமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு இது பண்றேன், ஓகேவா? பேமெண்ட் ட்ரூ அப்படின்னு இருக்கு. இப்போதைக்கு இது விட்டுடலாம். இப்போதைக்கு இங்கே பார்ப்போம். இப்போ இங்கே நான் வந்து ஃபால்ஸ் அப்படின்னு ட்ரூ அப்படின்னு கொடுத்துக்கிறேன். இப்போ என்ன பண்ணும் அப்படின்னா ட்ரூ அப்படின்னு இங்கே இருந்துச்சு அப்படின்னா இப்போ இது உள்ள நான் இந்த பிராக்கெட்ஸ்ல நான் என்ன கோடு கொடுத்தாலும் ரன் பண்ணுவேன். இந்த பர்டிகுலர் பிராக்கெட் உள்ள நான் என்ன கோடு வேணா கொடுக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு எக்கோ இஃப் அப்படின்னு கொடுக்குறேன் அப்படின்னா இப்போ நான் போயிட்டு பார்க்குறேன், இங்கே போயிட்டு பார்க்குறேன், இஃப் அப்படின்னு எனக்கு வந்து பண்ணுது. இப்போ இதே இந்த இந்த பேரந்திசிஸ் உள்ளே இருக்கிறது ஃபால்ஸாக இருந்துச்சு அப்படின்னா எதுவுமே காட்டல. ஸோ பேசிக்காக என்ன பண்ணும் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், இந்த if if true இதை டிக்ளேர் பண்ணு, இதை காட்டு, if false நீ எதையும் காட்டாத, அவ்வளோதான். நார்மலாக வந்து இங்கிலீஷில் நம்ம பேசுறது தான். If true இதை காட்டு, if false இதை காட்டாத, அவ்வளோதான். இப்போ அதே தான் வந்து நம்ம வந்து இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன ஸ்டேட்மெண்ட் வேணால் போடலாம், ஓகேவா? அது என்னவா வேணா இருக்கலாம், அது வந்து ட்ரூ ஆர் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்சரை கொடுக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் எப்படி யூஸ் பண்ணியிருப்பேன் தெரியுமா, என்னோட வெப்சைட்ல பேமெண்ட் அப்படிங்கிற ஒரு வேரியபிள வந்து ட்ரூ ஆர் ஃபால்ஸ் அப்படின்னு கொடுத்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். அது என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ நீங்கள் காசு கொடுத்து பை பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஒரு கோர்ஸை வந்து பை பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பேமெண்ட்டுங்கிற வேரியபிள்ல வந்து ட்ரூ அப்படின்னு சேவ் ஆயிரும். இப்போ நீங்க பை பண்ணலை அப்படின்னா ஃபால்ஸ் அப்படின்னு சேவ் ஆயிருக்கும். இப்போ நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லி நான் வந்து மேனுவலா போடாம இந்த பேமெண்ட்டுங்கிற வேரியபிளை நான் போட்டிருப்பேன். ஸோ வேரியபிள்ங்கிறது ஒரு பாக்ஸ் தானே, அது உள்ள வந்து என்ன வேணா வைக்கலாம், கரெக்டா? இப்போ என்ன பண்ணும், if payment அப்படின்னு பார்க்கும். இஃப் பேமெண்ட்னா என்ன, இந்த இடத்துல வந்து பேமெண்ட் ஈக்குவல் டு ட்ரூ அப்படின்னு வந்துடும், கரெக்டா? ஸோ if true அப்படின்னா இதை ரன் பண்ணோம், கரெக்டா? இப்போ இங்க பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து பேமெண்ட் டன் அப்படின்னு சொல்லி போடுறேன், ரெஃப்ரெஷ் பண்றேன், பேமெண்ட் டன் அப்படின்னு வருது. இப்போ இந்த இடத்துல போயிட்டு நான் வந்து ஃபால்ஸ் அப்படின்னு பண்றேன், எனக்கு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே வரல, கரெக்டா? இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், என்னோட வெப்சைட்ல ரெண்டு வருது, பேமெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா வாட்ச் ஆல் வீடியோஸ்னு வருது, பேமெண்ட் பண்ணலை அப்படின்னா பை now அப்படின்னு வருது. ஸோ இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கு தான் வந்து எல்ஸ் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுவாங்க, if R else. So இப்போ இந்த எல்ஸ் அப்படிங்கிறத இங்கே போடணும். எல்ஸ் அப்படின்னு போட்டுட்டு இப்போ இது உள்ள வந்து நான் வந்து ஏதாவது ஒன்று பண்றேன். எக்ஸாம்பிளுக்கு பை now அப்படின்னு பண்றேன். இப்போ இந்த எல்ஸுங்கிறது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கேப் விட்டுக்கலாம். இது வந்து உங்களுக்கு அப்போதான் உங்களுக்கு வந்து இன்னும் வந்து கிளியராக தெரியும், அதனால கொஞ்சம் கேப் விட்டுப்போம். ஸோ இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கும் இந்த இஃப், இது வந்து இஃப் அப்படிங்கிற இந்த ஸ்டேட்மெண்ட் இது உள்ள இருக்குல்ல, இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ட்ரூ ஆர் ஃபால்ஸ் அப்படின்னு பார்க்கும். சப்போஸ் ஃபால்ஸா இருந்துச்சுன்னா நமக்கு தெரியும் இந்த பிராக்கெட் உள்ள இருக்க கூட ரன் பண்ணாது, கரெக்டா? ரன் பண்ணாம என்ன பண்ணும், ஃபால்ஸா இருந்துச்சு அப்படின்னா நல்லா ஞாபகம் ஃபால்ஸா இருந்துச்சுன்னா மட்டுமே இந்த கோடை ரன் பண்ணாம இந்த எல்ஸ் இருக்குல்ல, இந்த எல்ஸ் உள்ள என்ன இருந்தாலும் என்ன இருந்தாலும் சரி, அது உள்ள என்ன வேணா இருக்கலாம், என்ன இருந்தாலும் சரி அதை அப்படியே ரன் பண்ணிடும். இப்போ இது உள்ள இப்போ பாத்தீங்கன்னா ஃபால்ஸ் இருக்கா, இப்போ எனக்கு வந்து பைனோ அப்படின்னு சொல்லி எனக்கு பிரிண்ட் ஆயிருக்கும் பாருங்க.
இப்போ இதே நான் வந்து ட்ரூ மாத்திட்டேன் அப்படின்னா இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா if true அப்படின்னு ஆயிடுச்சா? ஸோ if true அப்படின்னா இது உள்ள இருக்கிறத மட்டும் தான் ரன் பண்ணுமே தவிர எல்ஸ் உள்ள இருக்கிறத ரன் பண்ணவே பண்ணாது. இப்படி இருக்கிறத கண்டுக்க கொண்டு கண்டுக்காது. ஜஸ்ட் வந்து இதோட ரன் பண்ணிட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கும். ஓகேவா? பாத்தீங்க அப்படின்னா பேமெண்ட் டன் அப்படின்னு காட்டுது. ஸோ பேசிக்கா ஒரு இங்கிலீஷ்ல நீங்க பேசுறது தான் if or else. If true இதை காட்டு, ட்ரூ இல்லை அப்படின்னா எல்ஸ் நீங்க இதை காட்டு அப்படிங்கிற மாதிரி தான். ஓகேவா? ஸோ இதான் வந்து ஒரு பேசிக்கான கான்செப்டே. இப்போ உங்களுக்கு வந்து இன்னும் வந்து இதில் வந்து நிறையா விஷயங்கள் இருக்கு. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிற அப்படி பார்க்கலாம். இப்போ கீழே இப்போ நான் வந்து இன்னொரு ஒரு வேரியபிள் டிக்ளேர் பண்ணுறேன். என்ன அப்படின்னா யூசர் அப்படிங்கிற ஒரு வேரியபிள் டிக்ளேர் பண்ணுறேன். இப்போது இதில் வந்து நான் என்ன பண்ணுறேன், யூசர் வந்து அட்மின் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுக்குறேன். இப்போது நான் வந்து இஃப் அப்படிங்கிற இந்த ஸ்டேட்மெண்ட்டை யூஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு தெரியும் இந்த பிராக்கெட் உள்ள நம்ம ஒரு ஸ்டேட்மெண்ட்டை போடலாம். அது வந்து என்னவா வேணா இருக்கலாம். அது வந்து ட்ரூ ஆர் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணணும் அப்படிங்கிறது. இப்போ user equal to equal to admin அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ இப்போ இது என்ன அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரும். ஸோ இப்போ நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா இந்த யூசருங்கிற இந்த வேரியபிள் இருக்குல்ல, இது உள்ள இருக்கிறது அட்மினா அப்படின்னு பார்க்குறேன். ஓகேவா? ஏன் ரெண்டு ஈக்குவல் டு, நம்ம வந்து ஒரே ஒரு ஈக்குவல் டு வச்சு இதுவும் இதுவும் சேமா அப்படின்னு பார்க்கலாமே அப்படின்னு கேட்கலாம். பட் ப்ரோக்ராமிங்ல பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஒரு ஈக்குவல் டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து ஒரு வேரியபிளை டிக்ளேர் பண்ற மாதிரி ஆயிரும். ஸோ இப்போ வேரியபிள் நம்ம எப்படி டிக்ளேர் பண்ணுவோம், யூசர் ஈக்குவல் டு அட்மின் அப்படின்னு சொல்லி தான் பண்ணுவோம். ஸோ ஒரு ஈக்குவல் டு போட்டீங்க அப்படின்னா அது வந்து ஒரு வேரியபிளை டிக்ளேர் பண்ற மாதிரி ஆயிரும். நீங்க வந்து ரெண்டு ஈக்குவல் டு போட்டீங்க அப்படின்னா அது என்ன நடக்கும் அப்படின்னா இங்க இருக்குல்ல, இந்த இடத்துல ஒரு வேல்யூ இருக்கும், இந்த இடத்துல ஒரு வேல்யூ இருக்கும், இதுவும் இதுவும் சேமா அப்படின்னு பார்க்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் இப்படி கொடுக்குறேன், இங்க வந்து வேரியபிள் கொடுக்காம அட்மின் அப்படின்னு கொடுக்குறேன். இப்போ என்ன பண்ணும், இந்த வேல்யூவும் இந்த சைடு இருக்கிற வேல்யூவும் சேம் வேல்யூவா அப்படின்னு பார்க்கும். ஸோ ரெண்டுமே வந்து சேம் வேல்யூவா இருந்துச்சு அப்படின்னா ட்ரூ அப்படின்னு ஒரு ரிசல்ட்டை வந்து பாஸ் பண்ணும். இதே வேற வேற வேல்யூ, இப்போ இது வந்து அட்மின் ஒன், இது வந்து அட்மின், இப்போ இதுவும் இதுவும் சேம் இல்லை கரெக்டா? இப்போ வந்து ஃபால்ஸ் அப்படிங்கிற வேல்யூ வந்து பாஸ் பண்ணிடும். ஓகேவா? இப்போ நான் காட்டுறேன். இப்போ அட்மின் பண்ணிட்டேன்னா இப்போ நான் வந்து எக்கோ அப்படின்னு கொடுத்து அட்மின் அப்படின்னு கொடுக்குறேன். இப்போ வந்து இதுவும் இதுவும் சேமா இருக்கு கரெக்டா? இதுவும் இதுவும் சேமா இருக்கிறதுனால எனக்கு வந்து இது ஒர்க் ஆகும். இப்போ நான் போய் பார்த்தேன் அப்படின்னா அட்மின் அப்படின்னு பிரிண்ட் ஆயிருக்கு. மேபி நம்ம வந்து இதை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம் இப்போதைக்கு.
அட்மின் அப்படின்னு ஆயிருக்கு. பட் சப்போஸ் நான் இதை மாற்றிட்டேன் அப்படின்னா எனக்கு பார்த்தீங்கன்னா எதுவுமே ஆகலை. Because admin one equal to equal to அட்மினான்னு பார்க்குது, ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கான்னு பார்க்குது, இல்லை ஒன் வேற வேற இருக்கு, அதனால ஃபால்ஸ் ஆயிடுது. ஸோ ஃபால்ஸ் ஆகிட்டா இது ரன் ஆகாது, கரெக்டா? ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த மாதிரி தான் டிக்ளேர் பண்ணணும் கிடையாது, நீங்கள் இப்படியும் ஸ்டேட்மெண்ட் வந்து டிக்ளேர் பண்ணலாம். இப்போ இதில் நான் வந்து என்ன பண்ணலாம், இப்படி போடாமல் யூசர் அப்படின்னு போட்டேன் அப்படின்னா, ஸோ இப்போ வந்து யூசருங்கிற வேரியபிள் அட்மின் இருக்கும். ஸோ இந்த வேல்யூ இந்த வேல்யூ சேமான்னு பார்க்கும். சேமாக இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணும், இது டிக்ளேர் பண்ணும். இப்போது ஹாய் அட்மின் அப்படின்னு போட்டேன் அப்படின்னா ஹாய் அட்மின் அப்படின்னு சொல்லி இது பண்ண போகுது. ஓகேவா? ஸோ இப்படி ஒரு கான்செப்ட் இருக்குது. இப்போது நமக்கு வந்து வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அட்மின் மட்டும் இருக்க மாட்டாங்க, you normal users இருப்பாங்க, அக்கௌண்ட்டே ரெஜிஸ்டர் பண்ணாமல் அனானிமஸான பர்சன்ஸ் இருப்பாங்க, கரெக்டாக? ஸோ அதுக்கு அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா அதுக்கு தான் நம்ம வந்து புதுசாக ஒரு கான்செப்ட் இருக்குது, எல்ஸ் if அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். ஸோ எல்ஸ் if, இந்த எல்ஸ் இஃப்ங்கிற இந்த கான்செப்ட் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து எப்படி பார்க்கும், முதல்ல முதல்ல வந்து மேலே இருக்கிறத பார்க்கும். If user equal to அட்மினா அப்படின்னு பார்க்கும். இப்போ நான் யூசரில் போயிட்டு நான் வந்து அட்மின் ஒன் அப்படின்னு சேஞ்ச் பண்ணிடுறேன். இப்போ வந்து நமக்கு நல்லாவே தெரியும் யூசர் வந்து அட்மின் கிடையாது அப்படின்னு தெரியும், கரெக்டா? இங்கே நான் வந்து மேபி ஸ்டூடெண்ட் அப்படின்னு மாற்றிடுறேன். இப்போ user equal to equal to அட்மினா அப்படின்னு பார்க்கும். அது வந்து யூசர் இப்போ வந்து அட்மின் கிடையாது, ஸ்டூடெண்ட், கரெக்டா? அதனால இது வந்து ஒர்க் ஆகாது, ஒர்க் ஆகாது, கரெக்டா? ஒர்க் ஆகாதனால அடுத்து கோடுக்கு போகும். எல்ஸ் if, அதாவது இது இல்லை அப்படின்னா எல்ஸ் if அப்படின்னு கொடுத்து நம்ம வந்து பேசிக்கா இங்கிலீஷ் தான். எல்ஸ் if அப்படிங்கிறது நீங்க இங்கிலீஷ் தெரிஞ்சாலே உங்களுக்கு மீனிங் புரியும். இப்போ என்ன பண்ணணும், அது மேல இருக்கிறது இல்லை, அது வந்து ஃபால்ஸ் ஆயிடுச்சு. ஸோ கீழே வந்து இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு செக் பண்ணோம். ஓகேவா? நம்ம இந்த வெறும் எல்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்குமே செக் பண்ணாம அதை அப்படியே பிரிண்ட் பண்ணிடுது. பட் எல்ஸ் இஃப்ங்கிறது இங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பிரிண்ட் பண்ணோம். இப்போ நான் என்ன கொடுக்குறேன், user equal to equal to ஸ்டூடெண்டா அப்படின்னு பாரு. அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீ என்ன பண்ணு, எக்கோ ஹலோ ஸ்டூடெண்ட் அப்படின்னு பண்ணி கொடுக்குறேன். ஸோ இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் மேலே வரும் user equal to equal to அட்மினான்னு பார்க்கும். பட் யூசருங்கிற வேரியபிள் இப்போ என்ன இருக்கு, ஸ்டூடெண்ட் இருக்கு. அதனால இந்த கோடை கண்டுக்காது. கண்டுக்காம எல்ஸ் if அப்படின்னு வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும். இந்த ஸ்டேட்மெண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட் அப்படின்னு இருக்கு. ஸோ யூசருக்குள்ள இருக்கிறது ஸ்டூடெண்ட் தான். ஸோ இதுவும் இதுவும் வந்து சேம் வேல்யூ, கரெக்டா? ஸோ சேம் வேல்யூங்கிறதுனால இப்போ எக்கோ ஹாய் ஸ்டூடெண்ட் அப்படின்னு ஆகும். ஸோ இப்போ நான் வந்து ஹாய் ஸ்டூடெண்ட் அப்படின்னு ஆகுது. ஓகேவா? ஸோ இப்படி ஒரு கான்செப்ட் இருக்கு. ஸோ இதுலேயே நீங்கள் வந்து கீழே போயிட்டு எல்ஸ் யூஸ் பண்ணலாம். இதில் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஏதாச்சும் ஒன்று போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஹாய் அனோனிமஸ் அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ இப்போது இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா மேபி ஒய் ஒன்று நினைக்கிறேன். இப்போது இப்போ நான் வந்து ஸ்டூடெண்ட்டும் இல்லை யூசரும் இல்லை, ஏதோ ஒரு யூசர் நேம் தெரியாத ஏதோ ஒரு யூசர். இப்போது என்ன நடக்கும், மேலேருந்து வரும் first if user equal to equal to அட்மினான்னு பார்க்கும். பட் இங்கே பார்த்தோம்னா இது வந்து என்ன வேர்டுனே என்ன டெக்ஸ்ட் என்ன வேர்டுனே நமக்கே தெரியல. அதனால இது வந்து ஃபால்ஸ், கரெக்டா? அட்மின் கிடையாது, அதனால இந்த கோடை ரன் பண்ணாது. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து எல்சிஃப்ல வந்து மறுபடியும் செக் பண்ணோம், யூசர் ஈக்குவல் டு ஸ்டூடெண்டான்னு பார்க்கும். பட் ஸ்டூடெண்ட் கிடையாது, அதனால இதையும் ரன் பண்ணாது. ஸோ ஒரு எதையும் ரன் பண்ணாம அதுக்கப்புறம் இந்த எல்ஸ் கமாண்ட் வந்து எதையுமே செக்கே பண்ணாது, கரெக்டா? செக்கே பண்ணாம இது ரெண்டுமே ஃபால்ஸ் ஆச்சு அப்படின்னா, இது ரெண்டு விஷயமும் ஃபால்ஸ் ஆச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா எல்ஸ் வந்து ரன் ஆயிரும், எந்த ஒரு கண்டிஷனுமே செக் பண்ணாது. பாத்தீங்க அப்படின்னா ஹாய் அனானிமஸ் அப்படின்னு வந்துருச்சு. ஓகேவா? இப்போ இதுல என்ன அப்படின்னா நீங்க இப்படியும் பண்ணலாம். நீங்க வந்து ஒரே ஒரு எல்சிஃப் தான் பண்ண முடியும் கிடையாது, இன்னொரு எல்சிஃப் கூட பண்ணலாம். எல்சிஃப் அப்படின்னு பண்ணிட்டு இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா user equal to equal to teacher வச்சுப்போம். ஓகேவா? வச்சுப்போம். இப்போ வந்து எக்கோ ஹாய் டீச்சர் அப்படின்னு பண்ணிட்டு இப்போ இதுக்கு கீழே வந்து நான் இதை போட்டுறேன். இப்போ இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா அதே மாதிரி தான் இப்போ இந்த இடத்துல போயிட்டு நான் வந்து டீச்சர்னு மாத்திடுறேன். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் அட்மினான்னு பார்க்கும், அட்மின் இல்லை. ஸ்டூடெண்டான்னு பார்க்கும், ஸ்டூடெண்ட் இல்லை. அதுக்கப்புறம் வந்து டீச்சரான்னு பார்க்கும். அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ட்ரூ ஆயிரும், கரெக்டா? ஸோ ட்ரூ ஆகிறதுனால ஹாய் டீச்சர் மட்டும் தான் பிரிண்ட் ஆகும். அதுக்கப்புறம் வர கோட்லாம் கண்டுக்கவே கண்டுக்காது. ஸோ இப்போ நான் சேவ் பண்ணிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணி பார்த்தா ஹாய் டீச்சர்னு வருது. இப்போ நான் இந்த இடத்துல வந்து அட்மினா இருந்தாங்க அப்படின்னா இப்போ என்ன நடக்கும், if user equal to அட்மினான்னு பார்க்கும், அட்மின் கரெக்டா? அதனால இந்த கோடு மட்டும் ரன் ஆகும். அதுக்கப்புறம் இருக்கிற எந்தையுமே கண்டுக்கவே கண்டுக்காது. இப்படி ஒரு கோடு இருக்கிறதே மறந்துடும். ஸோ இப்போ நான் பார்த்தா அப்படின்னா ஹாய் சேவ் பண்ணும். ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணிட்டோம்னா ஹாய் அட்மின் அப்படின்னு வரும். அதே மாதிரி தான் ஸ்டூடெண்ட் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா ஸ்டூடெண்ட் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா இப்போ ஃபர்ஸ்ட் யூசர் ஈக்குவல் டு ஸ்டூடெண்டாக செக் பண்ணோம், இல்லை இது இது வந்து அட்மின்ங்கிறது இல்லை, அதனால கீழே ஸ்டூடெண்ட்டுங்கிறது பார்ப்போம். ஸோ இது வந்து ஈக்குவல் ஆகுது, மேட்ச் ஆகுது, அதனால ட்ரூ ஆர் ஃபால்ஸ் ஆகுது, கரெக்டா? ஸோ ட்ரூ ஆகுது. ஸோ இப்போ ஹாய் ஸ்டூடெண்ட் அப்படின்னு வரும். ஓகேவா? ஸோ இதான் வந்து ஒரு பேசிக் கான்செப்டே, இஃப் எல்ஸோட பேசிக் கான்செப்ட். நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, இங்கே நீங்கள் வந்து என்ன வேணா போடலாம். இந்த மாதிரி equal to equal to one போட்டு பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி கூட பண்ணலாம். இப்போ நான் இதை அன்கமெண்ட் பண்ணிடுறேன். இதை நீங்கள் வந்து டேரக்ட் இந்த மாதிரி போட்டு பார்க்கலாம். இல்லை அப்படின்னா ட்ரூ ஆர் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டாக கொடுக்கலாம். இப்படி கொடுத்தாலும் பேமெண்ட் டன் அப்படின்னு வரும். இதே இன்னொரு ஒரு ஃபீச்சர் இருக்கு. இன் இன்னொரு மாதிரி எப்படி அப்படின்னா நீங்கள் வந்து நம்பர் வச்சு கால்குலேட் பண்ணலாம். எப்படி அப்படின்னா இப்போது இப்படி கொடுக்கலாம், five is greater than ten அப்படின்னு நான் கொடுக்குறேன். ஸோ இப்போ என்ன பண்ணோம், ஃபைவ் வந்து டென்னை விட ஒரு கிரேட்டர் நம்பரா அப்படின்னு பார்க்கும். நீங்கள் சொல்லுங்கள், ஃபைவ் கிரேட்டரா டென் கிரேட்டரா? டென் தானே பெருசு. பட் இப்போ நம்ம என்ன கொடுத்துருக்கோம், five is greater than ten அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஒரு ஃபால்ஸான ஸ்டேட்மெண்ட், கரெக்டா? ஸோ இது வந்து ஒரு ஃபால்ஸான ஸ்டேட்மெண்ட். ஸோ உங்களுக்கே தெரியுது அது வந்து ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை கூட கொடுக்கலாம். இப்போ நம்ம பார்த்தா பை நோ அப்படின்னு வரும். இப்போ நான் இப்படி கொடுக்குறேன், fifteen is greater than ten அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ இப்போ என்ன நடக்கும், ஃபிஃப்டீன் வந்து டென்னை விட வந்து கிரேட், கரெக்டா, பெரிய நம்பர். அதனால இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ட்ரூ. ஸோ ட்ரூங்கிறதுனால இப்போ நான் ரெஃப்ரெஷ் பண்ணேன்னா பேமெண்ட் டன் அப்படின்னு சொல்லி வருது. ஓகேவா? இப்படியும் பண்ணலாம். நீங்கள் இதில் லெசர் தென்னும் யூஸ் பண்ணிக்கலாம். Fifteen is lesser than ten அப்படின்னு கொடுத்தா ஃபால்ஸு, அதனால பை நவுன்னு வரும். இதே வந்து five is lesser than ten கொடுத்தா அது ட்ரூ, பேமெண்ட் டன் அப்படின்னு வரும். ஓகேவா? ஸோ நீங்கள் இது உள்ள வந்து ஸ்டேட்மெண்ட்டுக்கு வந்து என்ன ஸ்டேட்மெண்ட் வேணால் கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு தெளிவாக சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த இப்போ நம்ம பார்த்த இந்த கிரேட்டர் தென் லெசர் தென்னு, அப்புறம் டேரெக்டாக போடுறது, வேரியபிளில் போட்டு சேவ் பண்ணி அதை இங்கே மென்ஷன் பண்ணுறது, இல்லை இந்த மாதிரி ஈக்குவல் டு ஈக்குவல் டு பார்க்குறது, இது மட்டும் இல்லை, நம்ம இது மட்டும் இந்த ஸ்டேட்மெண்ட் மட்டும் இல்லை அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இன்னும் நான் நிறையா ஸ்டேட்மெண்ட் காட்டினா நிறையா காட்டிக்கிட்டே போகலாம். நான் ஏகப்பட்ட ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்குது. அப்படிலாம் உங்களுக்கு நிறையா ஸ்டேட்மெண்ட்டை காட்டிக்கிட்டே போனேன் அப்படின்னா உங்களுக்கு இப்போ போர் அடிச்சிடும். எவ்வளோ ஸ்டேட்மெண்ட்டை தான் நீங்கள் காட்டுவீங்க அப்படின்னு சொல்லி போர் அடிச்சிடும். ஸோ நம்ம வந்து ரியல் லைஃப் ப்ராஜெக்ட் பண்ணும்போது அந்த டைமில் வந்து ஸ்டேட்மெண்ட்டை பற்றிலாம் படிச்சுக்கலாம். இன்னும் எவ்வளோ எவ்வளோ ஸ்டேட்மெண்ட் இருக்குது, அதெல்லாம் எப்படி எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது if else எப்படி ஒர்க் ஆகும், இந்த ஸ்டேட்மெண்ட் பேஸ் பண்ணி எப்படி ஒர்க் ஆகும், எல்ஸ் if எப்படி ஒர்க் ஆகும், இந்த எல்ஸ் எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிற பேசிக் நாலேஜ் மட்டும் நீங்கள் கற்றுக்கிட்டா போதும். வேறு எதுவுமே நீங்கள் கற்றுக்க வேணாம். ஓகேவா?
Audio Jungle.